ஆனால் நம்மக்கிட்ட ஒரு குணம் இருக்குது, என்ன தெரியுமா? கிறிஸ்துவை நாம் நேசிக்கிறோம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. கிறிஸ்துவை நேசிக்கிறோம். நமக்கு கிறிஸ்துக்கிட்ட குறை இருக்குதா? ஏதாவது குறை இருக்கா? சொல்லுவோமா நம்ம கிறிஸ்துக்கிட்ட குறை இருக்குன்னு? இல்லை. மணவாளன்கிட்ட குறைவில்லை. அதுக்கு மாடலாக இருக்கிற மனுஷங்கிட்ட ஏன் நமக்கு குறைவு இருக்குது? இது ஒரு வகையில் நாம் மாய்மாலம் பண்ணுறோம். உண்மை அதுதான். நம்ம இன்னும் கிறிஸ்துக்கிட்ட நமக்கு குறையில்லை, அன்பாக இருக்கிறாரு, நாம் அன்பாக இருக்கிறோம். அப்போ கிறிஸ்துவின் சாயலாய் படைக்கப்பட்ட மனுஷங்கிட்ட மட்டும் ஏன் குறைவு வருது? ஏன் உங்களால் நேசிக்க முடியல? என்ன காரணம்னா, கிறிஸ்துவை நாம் பார்க்குற மாதிரி கூட இருக்கிறவங்கள பார்க்கறது இல்லை. ஆனால் கிறிஸ்து நம்ம எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்க்குறாரு, ஒரே மாதிரி தான் பார்க்குறாரு. சில ஆட்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அத்தனை பேர் மேலேயும் அன்பாக இருப்பான், ஊரில் எல்லார் மேலேயும் நேசிப்பான். அவன் ஊரில் நேசிக்கிற மாதிரி அவர் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டமே இருக்கும், அவனுக்கும் இருக்கும் சரி, அவர் மனைவியும் சரி. ஐயோ அந்த அம்மா அப்படி ஒரு அன்பான அம்மா, போஷிக்கலன்னு. ஆனால் வீட்டுக்குள்ளே வந்து பாருங்கள், ரெண்டு பேரும் எலியும் புனியமாக தான் இருப்பாங்க. என்ன காரணம்? அப்போ இவங்ககிட்ட அன்பு இல்லையா? இருக்கு. வெளியே இருக்கிறவங்ககிட்ட குறை இல்லையா? இருக்கு. வெளியே இருக்கிறவங்ககிட்ட குறைய பார்க்காம வெறும் அன்பை மாத்திரம் செய்கிறவங்க வீட்டுக்குள்ளே வரும்போது என்ன பார்க்குறாங்க? வெறும் குறைய மட்டும் பார்க்குறாங்க, அன்பு இல்லாமல் போகுது. ஸோ அப்போ இங்கே வரும்போது என்ன ஆகுது? வெளியே இருந்து போய் அவங்களோட சாட்சியை கேட்டு பாருங்கள், ரொம்ப அன்பான மனுஷங்க, அவர் ஏழைகளுக்கு உதவுறதுலையும் சரி, அவருக்கு இது பண்ணுறதுலையும் சரி, அவரை மாதிரிலாம் அடிச்சிக்க முடியாது. அந்த அம்மாவை பற்றி கேட்டு பாருங்கள், ரொம்ப அன்பானவங்க, எந்த நேரத்துக்கு ஓடி வந்து ஜெபம் பண்ணுவாங்க, காசு இல்லைனாலும் சரி கொண்டாந்து கொடுப்பாங்க, எல்லாம் சொல்கிறாங்க. வீட்டில் அதே சாட்சியை கேட்டு பாருங்கள், அப்போ தான் அவங்கள பற்றின உண்மைகள் வெளியே வரும். அப்போ நமக்கே சந்தேகமாக இருக்கும், இந்த அம்மா தானே சொல்கிறாங்களா, இந்த ஐயாவை பற்றி தான் பேசுகிறாங்களா? ஏன்னா இவரை பற்றி வெளியே சாட்சி வேறு மாதிரி இருக்குது, அப்போ வெளியே ஏன் அப்படி இருக்கிறார், உள்ளே ஏன் இப்படி இருக்கிறார் அப்படின்னும் போது உள்ளுக்குள்ளே இருக்கிற அவருக்கு அந்த குடும்பத்தில் இருக்கிற குறைவுகள் தெரியுது.